ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது பேரு தான் பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையை வச்சு ஒரு கடையல் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம பசலைக்கீரை சுத்தம் பண்ணி எடுத்துக்க போறோம். வாங்க எப்படி சுத்தம் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுதான் தண்டு, இதுதான் இலை. ஒரு ஒரு இலையா நம்ம இது போய் கட் பண்ணி எடுத்துக்குவோம். கீரை நல்லா ஆஞ்சி எடுத்தாச்சு. தண்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி 2 பீஸா உடைச்சி பதியம் போட்டீங்கன்னா மறுபடி மறுபடி கீரை நமக்கு அதுல இருந்து கிடைக்கும், நம்ம எடுத்துக்கலாம். கடையிலுக்கு தேவையான பாசிப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊத்தி நல்லா பருப்பு அலசி எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கான தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு 2ல இருந்து 3 விசில் வரைக்கும் நல்லா மைய வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால உடம்புக்கு நல்லது, கீரையும் நல்லா டேஸ்டா இருக்கும். தக்காளி அரிஞ்சிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், தேங்காய், வரமிளகாய், தக்காளி, இதை அப்படியே நம்ம அரைச்சு எடுத்துக்க போறோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. தாளிப்புக்கு சட்டி வச்சுக்கலாம். சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, அரைச்ச பேஸ்ட் சேர்த்துக்கலாம். லைட்டா தண்ணி சேர்த்துக்கலாம். பசலைக்கீரை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாசி பருப்பு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். வெந்ததை விட நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்க. இப்ப நம்ம பசலைக்கீரை சேர்த்துக்கலாம். இந்த கீரை ஏன் கட் பண்ணாம முழுசா போறேன்னு பாக்குறீங்களா? இது வெந்துட்டாவே நல்லா கீரை கடையில் மாதிரி ஆயிடும். நம்ம கட் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு தேவைன்னா நீங்க கட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த ஆவிலே வேகட்டும். 2 நிமிஷம் ஆயிட்டு கீரை நல்லா வெந்துருச்சானே இப்ப திறந்து பாத்துக்கலாம். பாருங்க, உங்களுக்கே தெரியுது நம்ம சட்டி நிறைய கீரை வச்சோம். இது எந்த அளவுக்கு 2 நிமிஷம் வெந்தோன்னா எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்க. இது கூட பருப்பு சேர்த்தாங்க இன்னமும் நல்லா வெந்துருச்சுன்னா இன்னும் கம்மியாயிடும். இப்ப நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்பதான் கீரை நல்லா முழுசா உப்பு ஏறும்.
கீரை நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இப்ப நம்ம கடைஞ்சி வச்சிருந்த பைத்தம் பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். இதோட வாசனையும் சூப்பரா இருக்கு. இந்த தேங்காய் எண்ணெய், இந்த பருப்பு இதெல்லாம் சேர்த்தோன்னா செய்யக்குள்ளே வாசனை ஆளை தூக்குது. சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்றேன். சூப்பரா பசலைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சுட சுட சோறு போட்டு இந்த பசலைக்கீரை கடையல் எடுத்து சாப்பாட்டுல வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படிதான் இருக்கும். செம்ம சூடா இருக்குங்க. வாசனை வேற மூக்க தொலைக்குது சாப்பிடணும்னு. இந்த சோறுக்கும் இந்த கீரை கடையலுக்கும் சூப்பரா இருக்கு. உண்மையில சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. நம்ம சேனலை புதுசா யாராவது பாக்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களை வந்து சேரும்.